நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு அருமையான சிந்தனை கதையை பார்க்கலாம் வாருங்கள். முதியோர் இல்லம். தந்தை இறந்த பின் தன் தாயை கவனிக்க முடியாமல் முதியவர் இல்லத்தில் சேர்த்து விட்டார் மகன். மனைவியும் வேலைக்கு போவதால் தன் தாயை வீட்டில் கவனிக்க யாரும் இல்லை என்ற காரணத்திற்காக முதியவர் இல்லத்தில் சேர்த்து விட்டார். மாதத்திற்கு ஒரு முறை தன் தாயை அங்கு சென்று சந்தித்து வந்தார். வருடங்கள் கடந்தன. ஒரு நாள் அவருடைய தாய் ரொம்பவும் முடியாமல் இருப்பதாக தகவல் வந்தது. மகனும் உடனடியாக தன் தாயை சந்திக்கச் சென்றான். தாய் சாகும் தருவாயில் இருந்தார்கள். உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என மகன் கேட்டார். இந்த முதியவர் இல்லத்தில் மின் விசிறிகள் எதுவும் இல்லை. காற்று இல்லாமலும் கொசுக்கடித்தும் நிறைய நாட்கள் தூங்காமல் இருந்திருக்கிறேன். இங்கு தரும் கெட்டுப்போன சாப்பாட்டை சாப்பிட முடியாமல் பல நாட்கள் சாப்பிடாமல் தூங்கியிருக்கிறேன். எனவே இந்த இல்லத்திற்கு சில மின் விசிறிகளும் சாப்பாட்டை கெடாமல் பாதுகாத்து வைத்திருக்க ஒரு குளிர்சாதன பெட்டியும் வாங்கி கொடுப்பாயா என மெல்லிய குரலில் தாய் கேட்டார். மகன் ஆச்சரியப்பட்டான். பல வருடங்களாக நான் உங்களை பார்க்க வருகிறேன், ஒரு நாள் கூட இப்படி ஒரு குறையை சொல்லவில்லை, இப்போது மட்டும் ஏன் இதை கேட்கிறீர்கள் என கேட்ட மகனின் முகத்தை மெல்ல ஏறெடுத்து பார்த்தார். மகனே, இங்கு மின் விசிறி இல்லாமல் கொசுக்கடியை தாங்கிக் கொண்டு உறங்குவதற்கு நான் பழகிக் கொண்டேன். இங்குள்ள பசியையும் துன்பங்களையும் என்னால் பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் உனது குழந்தைகள் உன்னை இந்த இல்லத்திற்கு அனுப்பும்போது உன்னால் அவற்றை தாங்கிக் கொள்ள முடியாது என நினைத்து வருந்துகிறேன். அதனால்தான் இப்போது கேட்கிறேன் என்றார். வாழ்க்கையில் காயப்படுத்தும் விஷயங்களே கற்றுக் கொடுக்கவும் செய்கின்றன. ஆக இக்கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் என்ன செய்கிறோம் என்பது நமக்கும் அதுவே நடக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பிறருக்கு என்ன விதமான உணர்வையும் அந்த செயலையும் செய்கின்றோமோ அது நமக்கும் விளையும் என்ற எண்ணத்தோடு நாம் செயல்படுகிற போது நமக்கான பாதை தெளிவுபடும், பயணமும் சிறப்பாக இருக்கும். அதாவது நல்லவையே செய்வோம், நல்லதையே சிந்திப்போம், நம் தாயையும் தந்தையும் பாதுகாப்போம். அப்படி பாதுகாக்கின்ற பொழுது அந்த உணர்வை நம் பிள்ளைகளும் பெறுவார்கள். நம் பிள்ளைகள் வளர்கிற போது நம்மையும் அவர்கள் பாதுகாப்பார்கள் என்பதுதான் இக்கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. ஆகவே நல்ல செயல்களை செய்யுங்கள், நாளும் நல்லவையாக இருக்கட்டும், நடப்பதும் நல்லவையாக இருக்கட்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் காசி, நீங்கள் என் உறவுகள். நன்றி, வணக்கம்.